Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து சீமான் அவர்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து 2 நாளுக்கு முன்னாடி விகடனோட அந்த வெப்சைட்டை வந்து முடக்கிடுச்சு பாஜக அரசு. இதுக்கு வந்து எல்லாருமே வந்து எதிர்ப்பு குரல் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதில் ஸ்டாலின் அவர்களும் எதிர்ப்பு குரல் தெரிவித்தார். ஆனால் அதை பற்றி சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விகடன் மேலேயும் என் மேலேயும் மாரிதாஸ் மேலேயும் வழக்கு தொடர்ந்ததே திமுக தான். இன்னுமே திமுக அந்த வழக்கில் எங்கள் பேரை எடுக்கவே இல்லை அதிலிருந்து. அப்படிப்பட்ட திமுக இப்போ வந்து கேவலமாக வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விகடன் வந்து முடங்கிடுச்சு, இது கேவலமான விஷயம்னு சொல்லிட்டு பிஜேபி அரசை பேசுகிறதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு ஸ்டாலின் அவர்களை கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தில் தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு அரசியல் தலைவருக்கு மட்டும்தான் இதை பற்றி பேசுகிறதுக்கான சரியான ரைட்ஸ் இருக்குது. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் மட்டும்தான். அவருக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்களை பயங்கரமாக விமர்சித்த என்னோட யாரும் விமர்சிச்சிருக்க முடியாது, அவ்வளோ விமர்சித்தேன். ஆனால் இந்த விஷயத்தில் சீமான் அவர்கள் மட்டும்தான் மிக சிறந்த அரசியல் தலைவராக இருக்கார் அப்படின்ற மாதிரி வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் சொன்னது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்களே வந்து ஜூனியர் விகடன் ரொம்ப மட்டமாக எழுதியிருந்தது. ஆனால் சீமான் அவர்கள் அதை மன்னிச்சு ஜூனியர் விகடனுக்கு ஆதரவாக வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார் அப்படின்னே சொல்லலாம். இதனாலேயே சீமான் அவர்கள் மிக சிறந்த அரசியல் தலைவராக இருக்கார், அதுதான் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் பாராட்டி தள்ளிட்டார் சீமான் அவர்கள் இந்த விஷயத்தில் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த இஷ்யூ பார்க்குறது அதில் என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை பார்க்காம அதை தாண்டி முழுசாக இதை பார்க்கக்கூடாது. அந்த இஷ்யூ என்னன்றது தான் சீமான் அவர்கள் பார்க்குறாரு. இப்போ ஜூனியர் விகடனில் வந்து அவரை பற்றி செய்தி போட்டதுக்காக அவர் இதை நான் ஆதரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போக முடியாது. ஆனால் அந்த இஷ்யூவில் அந்த இடத்துல விகடன் பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு ஆதரவாக சீமான் நிற்கிறாரு, இது ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் சொன்னதுக்கு ரொம்ப சூப்பரான விஷயமா இருக்குது. நன்றி சவுக்கு சங்கர் அவர்களே. ஆனால் பயங்கரமாக விமர்சிக்கிறீங்க, அதுவும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.